வணக்கம் தனுசுராசனியர்களுக்கு பதிமூணு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முடிவதற்குள் முதலும் முடிவுமான விட்டு அது மட்டும் மீண்டும் ராகுவுடன் இணைகிறாரு இந்த இணைவின் இனிதான் எல்லாம் மிரட்டல் ஆரம்பமாக அமையக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குதுங்க அந்த வகையில தனுசு ராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு கிரக நிலைகளின் ரீதியாக அமை இருக்கு பாதகங்கள் என்ன பாதகங்கள் என்ன மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்குது குறிப்பா இந்த காலகட்டங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும் போது மேஷத்தில் குரு பகவானும் கண்ணியில் கேதுவும் மகரத்தில் செவ்வாயும் கும்பத்தில் சனி பகவானும் சுக்கரனும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க மீனத்தில் ராகு சூரியன் புதன் ஆகிய மூன்று கிரகங்கள் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம் அதற்கு முன்னாடி சூரிய பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம் என்பவர் அடிப்படையில் நவகிரகங்களின் முதன்மையானவர் ஆவார் இவர் பிறந்த நட்சத்திரம் அஸ்தம் கன்னி ராசியாகும் சூரிய பகவானை பொறுத்தவரைக்கும் தட்சனின் மகள் அதித்திக்கும் காசிப முனிவருக்கும் சூரியன் பிறந்தாரு சூரியனுக்கு சாயா என்ற மனைவியும் இந்த தம்பதிகளுக்கு சாவர் சாவர்ணி மனோ சனீஸ்வரன் தபதி என குழந்தைகளும் உள்ளதாக பாவிஷ்ய புராணம் கூறுகிறது சூரியனுடைய மற்றொரு மனைவியினுடைய பெயர் சந்தியா இத்தம்பதிகளுக்கு பிறந்தவர் யமன் சூரியனின் முதல் மனைவிக்கு பிறந்தவர்கள் யமன் மற்றும் யமுனை நதி எனவும் சூரியனின் முதல் மனைவி சூரியனுடைய வெப்பம் தாங்க முடியாமல் சிறிது காலம் அவரை பிரிந்திருக்க எண்ணி தன்னை போலவே ஒரு நிழலை உருவாக்கி விட்டு சென்றாள் எனவும் அந்த நிழல் உருவம்தான் சாயா எனப்படும் சூரியனுடைய இரண்டாவது மனைவி எனவும் சாயாவுக்கும் சூரியனுக்கும் பிறந்தவர் தான் அவகிரகங்களின் ஒருவராகிய சனி எனவும் கூறப்படுது மகாபாரதத்தில் பாண்டவர்களுடைய தாயான குந்தி தனது சிறு வயதில் துர்வாச முனிவருக்கு ஆற்றிய சேவையினால் குந்திக்கு ஒரு மந்திர உபதேசம் வழங்கினார் இம்மந்திரத்தை கொண்டு எந்த தேவரிடம் வேண்டுமானாலும் குழந்தை வரம் பெறலாம் விளையாட்டு பருவத்தில் இருக்கும் குந்தி இதை சோதித்து பார்ப்போம் என சூரியன் தேவரிடம் மந்திரத்தை உச்சரித்தால் மனம் குளிர்ந்த தேவன் குந்திக்கு குழந்தையை வழங்கினார் அக்குழந்தை கர்ணன் ஆவார் மகாபாரதத்தில் இவர் தாராள கொடைவள்ளல் மாபெரும் வீரரும் இப்படிப்பட்ட சூரியன் உலக இயக்கத்திற்கு மிக முக்கியமான ஒன்றாக விளங்குகிறாரு அதன் சக்தியால் தான் ஜீவராசிகள் பயிர்கள் வாழ்கின்றன வளர்கின்றன கோடை குளிர் மலை போன்ற பருவ மாற்றங்களுக்கும் கூட சூரியனாலேயே ஏற்படுகிறது இத்தகைய சிறப்புமிக்க சூரியனை நம்மவர்கள் வழிபாடு செய்வதை வழக்கமாக கொண்டுள்ளனர் சூரியனை வழிபடும் சமயத்திற்கு சௌமாரம் என்ற பொருள் சூரியன் சிவபெருமானினுடைய வலது கண்ணாக இருப்பதாக புராணங்கள் கூறுகின்றன சூரியனை சிவனோடு ஒப்பிட்டு சிவசூரியன் என்றும் விஷ்ணுவோடு ஒப்பிட்டு சூரிய நாராயணர் என்றும் அழைப்பார்கள் சிவபெருமானை நோக்கி கடுமையான கிரகங்களோடு ஒளி மண்டலத்தில் உலா வரும் உயர்வையும் பெற்றாரு மீனம் வரையிலான பனிரெண்டு ராசிகளும் செல்வாரு அவர் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு செல்லும் பொழுதுதான் மாத பிறப்பு நிகழ்கிறது சூரியன் பச்சை நிறைமுடைய ஏழு குதிரைகள் பூட்டிய தேரில் வலம் வருகிறாரு அந்த தேருக்கு ஒரே ஒரு சக்கரம் தான் உண்டு இந்த குதிரைகள் தேரை பெயர் அருணன் இவருக்கு கால்கள் கிடையாது இவர் திருமாலின் பெரிய திருவடி என்று போற்றப்படும் கருட பகவானுடைய அண்ணன் ஆவார் பொன்மயமானது இந்த ரதத்துக்கு ஐந்தாயிரம் இந்த ரதத்துக்கு ஐந்து ஆரங்களும் மூன்று நாபிகளும் உண்டு மூணு நாபிகளும் மூன்று காலத்தை குறிக்கும் சூரிய சக்கரத்தில் உள்ள ஆறு கட்டைகளும் ஆறு ருதுக்களை கூறுகின்றன சக்கரத்தின் மேல்பாகமும் கீழ்பாகமும் உத்திரானியம் தட்சியானிய காலத்தை குறுக்கிறது சூரிய பகவான் தன்னுடைய தேரில் நான்கு பட்டண நான்கு பட்டங்கள் பட்டணங்களை சுற்றி வந்து காலை மதியம் மாலை அர்த்தராத்திரி என்ற காலங்களை உண்டாக்குகிறாரு சூரிய பகவானை வழிபடும் விரதங்களில் முக்கியமானது சப்தமி ஆகும் இது சூரிய ஜெயந்தி என்று அழைக்கப்படுகிறது தை மாதத்தில் வரும் சப்தமியே ரத சப்தமி என்று அழைக்கிறார்கள் அன்றைய தினம் சூரியன் பயணிக்கும் தேரை இழுத்து செல்லும் ஏழு குதிரைகளும் ஒரே சேர வட நோக்கி வடக்கு நோக்கி திரும்பி பயணத்தை தொடர்கின்றன இந்த இனிய நாளில் சூரிய உதயத்தில் எழுந்து புண்ணிய தீர்த்தங்களில் நீராடுவது சிறப்பு சேர்ப்பதாகும் அது மட்டுமில்லாமல் இந்த ரத சப்தமி என்று தொடங்கும் தொழில் பணிகள் மிகவும் சிறப்பாக நடைபெறும் போல் இந்நாளில் செய்யப்படும் தான தர்மங்களும் பல மடங்கு புண்ணியம் கிடைக்கும் என்கிறார்கள் ஒருவருடைய ஜாதகத்தில் சூரியன் யோக நிலையில் இருந்தால் தலைமை பதவி தானாக தேடி வரும் உலகமே திரும்பி பார்க்கும் வகையில் குன்றின் மேல் ஈட்ட விளக்கு போல புகழால் பிரகாசமடைவார்கள் அரசு அதிகாரம் தானாக தேடி வரும் சிறந்த நிர்வாகி என பெயர் எடுப்பார்கள் சூரியன் தந்தைக்காரகன் என்பதால் தந்தையினுடைய பாசம் அபரிமிதமாக இருக்கும் தந்தை வழி சொத்துக்கள் கைக்கு வரும் மன மனதை அதிகரிக்கும் அறிவும் திறமையும் அதிகரிக்கும் எடுத்த முடிவில் உறுதியாக இருப்பார்கள் இந்த பிரச்சனைகளையும் சமாளிக்கும் மனதை சூரிய பகவான் அளித்தருள்வாரு சூரியன் ஆத்மகாரகன் காரகன் உடலுக்கும் உள்ளத்திற்கும் சக்தியை தருபவர் அவரே ஜாதகத்தில் பலமில்லாமல் இருந்தால் உடல் உஷ்ணம் ஏற்படும் இருப்பார்கள் கண் பார்வை கோளாறு ஏற்படும் தலைவலி தலை சுற்றல் ஏற்படும் என்னென்ன யோகங்கள் வரும் என்று பார்க்கும் போது ஒன்றுக்கொன்று நெருக்கமான கிரகங்கள் ராசியில் அடிக்கடி கூட்டணி அமைத்து சஞ்சரிக்கும் யோகமும் ராஜ யோகமும் வழங்கக்கூடியவர்கள் இந்த யோகத்தால் கல்வியில் சிறந்து விலகுவார்கள் செல்வமும் செல்வாக்கும் இவர்களை தேடி வரும் ஒருவருடைய ஜாதகத்தில் சூரியனுக்கு பனிரெண்டாம் எட்டில் சந்திரன் ராகு கேதுவை தவிர செவ்வாய் புதன் குரு சுக்ரன் சனி இவர்களில் ஒருவர் இருந்தால் அது யோகம் என்பார்கள் யோகத்தால் பிறந்தவர்கள் வசி யோகத்தில் பிறந்தவர்கள் இந்த அமைப்பில் பிறந்தவர்களை அனைவரும் விரும்புவார்கள் நல்ல குணமும் தர்ம சிந்தனையும் உடையவர்களாக இருப்பார்கள் அரசாங்க உயர் பதவி வேலை செய்யும் இடத்தில் தலைமை பதவி பெற்று வாழக்கூடியவர்கள் இனிமையான வார்த்தை பேசக்கூடியவர்கள் எண்ணற்ற நன்மைகள் இவர்களுக்கு தேடி வந்து அமையும் இவ்வளவு மேன்மைகளை கொண்ட சூரிய பகவான் மீனராசியில் ராகு மற்றும் புதனுடன் இணைந்து சஞ்சரிக்கிறாருங்க இதன் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம்

உறவுகள் உதவிகரமாக அமைய இருக்காங்க கலைஞர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குதுங்க பொது வாழ்வில் இருப்பவர்கள் எதிர்பார்ப்பு பூர்த்தியாக கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குதுங்க தாமதமாகிய பதவி உயர்வு உங்களுக்கு கிடைக்கலாங்க அதே போல வாகனங்கள் வாங்குவதற்கு வாய்ப்புகள் இருக்கு என்பதால அதற்கான முயற்சிகளை தற்போது தாராளமாக மேற்கொள்ளலாங்க சிறு முயற்சியிலேயே வெற்றி கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குது தனுசு ராசினியர்கள் மேலும் என்ன மாதிரியான விஷயங்களுக்கு நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும் போது உஷ்ண நோய்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க சரமத்தில் பிரச்சனைகள் வரலாங்க ராகுவோடு இணைந்திருப்பதால மனைவிக்கும் சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் அவ்வப்போது வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு இது மாதிரியான நேரங்கள்ல ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து நடந்து கொள்வது மிகவும் நல்லதுங்க தாயாருடைய உடல் நலனில் கவனமாக இருங்க சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அவருக்கு நோயாளர்களுக்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது மிகவும் நல்லது என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது தனுசு ராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது ராகவேந்திரரை வழிபட பாவங்கள் கரையுங்க பலன்கள் விளையும் தினமும் லட்சுமி நாராயணம் நாராயணரை வழிபடுங்க என்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்